ஓகே, நன்றி ஆர்கே. வணக்கம் அழகியசிங்கர், வணக்கம் சுரேஷ், வணக்கம் நண்பர்களே. நமது அழகியசிங்கர் அவர்களின் வெளியே மழை நின்றுவிட்டது கவிதை தொகுப்பு வெளியிடச் சொல்லி என்னை அவர் ஆர்வமுடன் கேட்டார். இங்கும் காலையில் ஆரம்பித்த மழை இப்பொழுது வெளியே நின்றுவிட்டது. உடனே குடையை மடக்கி கொண்டு கிளம்பிவிட வேண்டாம். கூட்டம் முடியும் வரை தயவு செய்து காத்திருந்து அனைவரும் அத்தனை பேச்சுக்களையும் கேட்டு இறுதியில் அழகியசிங்கர் அவர்களின் நன்றி உரையையும் கேட்டு கரகோஷத்துடன் அவரை நாம் வாழ்த்துவோம். அறுநூறு கவிதைகளுக்கு மேல் எழுதி அவற்றை தொகுத்து மூன்று தொகுப்புகளாக வெளியிட்டிருக்கும் அழகியசிங்கரின் மூன்றாவது கவிதை தொகுதி இது. அவரது நூறு கவிதைகளுடன் நூற்றி நாற்பது பக்கங்களில் நூற்றி முப்பது ரூபாய் விலையில் வெளிவந்துள்ள விருட்சம் வெளியீடு இது. நூறு கவிதைகளும் வெளிப்படுத்திய உணர்வுகள் நூறு விதம். எனக்கு அளிக்கப்பட்ட இந்த பத்து நிமிட கால அளவுக்குள் அவற்றில் சிலவற்றை மட்டும்தான் இங்கே பகிர்ந்து கொள்ள முடியும். முதலில் புத்தக தலைப்பு கவிதை வெளியே மழை நின்றுவிட்டது. தலைப்புக்கு ஏற்ற அட்டைப்பட ஓவியம். மழை நின்றுவிட்டாலும் அது விட்டு சென்ற துளிகளை தனது இலைகளிலும் கிளைகளிலும் ஏந்தி கொண்டு சென்றுவிட்ட மழையின் ஈர நினைவுகளில் ஏங்கி கிடக்கும் ஒரு மரத்தின் இலைகளும் கிளைகளும் நம்மையும் நாம் இழந்துவிட்ட ஏதோ ஒரு நினைவுக்கு இழுத்துச் செல்கின்றன. இந்த அட்டைப்படத்தை பார்த்து அனுபவித்து முடிக்கவே அரை மணி நேரம் கூட ஆகலாம் கலைபுதிது ஆர்வலர்களுக்கு. இந்த அட்டைப்படத்தை வரைந்தவரை பற்றி சொன்னால்
நீங்க பேச பேசுது பாரு.
ஆ இந்த அட்டைப்படத்தை வரைந்தவரை பற்றி சொன்னால் பலத்த கரவொலி எழுப்புவீர்கள் என்று எனக்கு தெரியும். நிச்சயமாக நான் இல்லை. அவளுக்கு வயது எட்டு. அவள் பெயர் ஒரு ராகத்தின் பெயர் ஆரபி. நமது அழகிய சிங்கரின் மகன் வழி பேத்தி. ஆரபிக்காக உங்கள் கைதட்டலை ஆரம்பிக்கலாம் இப்போது. நன்றி. இதே அட்டைப்படம் போல் உள்ளிருக்கும் உணர்வுகளும் நம்மை அப்படியே இழுத்துச் செல்லும் எங்கெங்கோ. தாயின் அன்புக்காக ஏங்குகின்ற ஒருவன் அவளது திவச நாளன்று அவள் தன்னுடனேயே வந்து இருப்பது போலவும், தற்போதைய தன் ஏக்கங்களை அவளிடம் சொல்லி அவன் திருப்திப்பட்டு கொள்வது போலவும் அமைந்துள்ள அருமையான கவிதை உள்ளிருக்கும் வெளியே நின்றுவிட்ட மழை கவிதை.
வந்திருக்கும் அவன் தாய் கேட்கிறாள், என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? அவன் சொல்கிறான், உன்னை பற்றி கவிதை எழுதி கொண்டிருக்கிறேன். பதிலுக்கு அவள், வீண் வேலை, ஏதாவது உருப்படியாக செய் என்று கிண்டலும் கேலியுமாக செல்லுகின்ற அவர்களுடைய உரையாடலின் இறுதி வரிகள், வெளியே மழை நின்றுவிட்டது, அம்மா போய்விட்டாள், இன்று அம்மா திவசம். தன்னிரக்கம் வெளிப்படுத்த தாயன்றி வேறு யார் உண்டு ஒருவனுக்கு? தாயன்பர்கள் பலருக்கும் பல உணர்வுகளை உசுப்பிவிடும் கவிதை இது. அழகியசிங்கர் அவரது இளம் பருவத்திலேயே தாயை இழந்தவர் என்பதையும் இங்கே குறிப்பிட வேண்டும். அம்மா பற்றிய இன்னொரு கவிதை. நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இறந்து போன அம்மாவை தேடி தேடி அலைகிறேன், அவள் தெரியவில்லை. நட்சத்திரங்களை பார்க்கிறேன், எங்கோ ஒளிந்து கொண்டு சிரிக்கிறாள். அவள் நலமுடன் வாழட்டும் என்று முடிகிறது அந்த கவிதை. இறந்து போன அம்மா நலமுடன் வாழட்டும் என்று முடிகின்ற கவிதையிலே தெரிக்கின்ற முரண் நம்மை கலங்க வைக்கிறது அல்லவா? கவலைப்படாதீர்கள் அழகியசிங்கர், அடுத்த திவசத்திற்கு அம்மா வீட்டுக்கு வருவார், உங்கள் முதல் கவிதை போல என்று சொல்ல தோன்றுகிறது. அடுத்த கவிதை ஜோல்னா பைகள். இந்த கவிதையை படித்தபோது நான் முதன் முதலில் அழகிய சிங்கரை இந்தியன் வங்கியின் தலைமை அலுவலகத்தில் சந்தித்தது ஞாபகம் வந்தது. அது நவீன விருட்சம் இதழ் ஆரம்பித்து சில மாதங்கள் ஆகியிருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு. உயரமான இளைஞர் ஒருவர் தோளில் மாட்டிய ஒரு ஜோல்னா பையுடன் என் சீட்டருகே வந்து, நீங்கள் நமது இந்தியன் வங்கியின் இண்டிமேஜ் இதழிலே கவிதைகள் எழுதுவதை அறிவேன், நான் வெளியிடும் இலக்கிய இதழ் இது, உங்களுக்கு புது கவிதைகளில் ஆர்வம் இருந்தால் இது உங்களுக்கு பிடிக்கலாம், படித்து பாருங்கள் என்று இதழ் ஒன்றை அளித்தார். அப்போதே சந்தா செலுத்த தொடங்கிவிட்டேன். அந்த சந்தா இன்று வரை தொடர்கிறது, அவர் நட்பும் இன்று வரை தொடர்கிறது. அந்த இதழ் விருட்சம், இப்போது நவீன விருட்சம். அந்த நண்பர் அழகியசிங்கர் என்பதை நான் சொல்ல வேண்டியதில்லை. அந்த நிகழ்வை நினைவுபடுத்திய கவிதை இது, ஜோல்னா பை. அதன் கடைசி வரிகள் இவை. எங்கே நூல்கண்டை வைத்திருக்கிறேன் என்று உலகம் முழுவதும் தேடிக்கொண்டிருக்கிறேன். அடுக்கடுக்காய் ஜோல்னா பைகள் கிடைத்து கொண்டே இருக்கின்றன. அவரது உலகமே அவரது ஜோல்னா பைகளில் தான் இருக்கின்றன. புத்தக நூல்கள் மட்டுமல்ல, நூற்கண்டுகளுக்கும் அவையே புகலிடம் என்று மேலோட்டமாக தெரிந்தாலும் அவர் இங்கே தேடுகின்ற புத்தகத்தையே இங்கே நூல்கண்டு என்று உருவகப்படுத்தி சொல்கிறார் என்று புரிந்து கொண்டு சிரிப்போடு சேர்ந்து அவரது புத்தக ஆசையையும் புரிந்து ரசிக்கிறோம் அல்லவா? இதுதான் அழகிய சிங்கரின் புதுக்கவிதை திறமை.
அவரின் தாய்ப்பாசத்திற்கும் புத்தக பாசத்திற்கும் அடுத்து நட்பிற்கு ஒரு கவிதை. யாரை பார்த்து வரைந்து கொண்டிருக்கிறேன், வளர்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த கவிதை இப்படி ஆரம்பிக்கிறது. எல்லோரும் கவிதை எழுதி கொண்டிருக்கிறார்கள், நானும் கவிதை எழுதி கொண்டிருக்கிறேன். எல்லோரும் கவிதையை வாசித்துக் கொண்டிருக்கிறார்கள், நானும் வாசித்துக் கொண்டிருக்கிறேன் என்று செல்கின்ற அந்த கவிதையின் முடிவிலே இந்த வரிகள். இப்போதோ அவர்கள் தங்களை கவிஞர்கள் என்று சொல்லிக் கொள்வதில்லை, நானும் தான். அவர்களை பார்த்து பார்த்து நான் வளர்ந்து கொண்டிருக்கிறேன், ஆனால் அவர்கள் என்னை பார்த்து பார்த்து வளர்ந்து கொண்டிருப்பதாக கூறுகிறார்கள். நட்புக்கு அழகு உரிமைதானே. அந்த உரிமையோடு நண்பர்களையும் கிண்டல் செய்து தன்னையும் கிண்டல் செய்து கொண்டு ஒருவருக்கொருவர் உதவி கொண்டு அனைவரும் வளர்வதையும் மிகவும் நயமாக சுட்டி காட்டுகிறார் இந்த கவிதையிலே. சொல் புதிது, கதை புதிது, இசை புதிது, கலை புதிது என்று அவர் வாட்ஸ்அப் குழுக்கள் மூலம் வளர்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் வட்டம் அவரை கொண்டாடும் காரணம் நமக்கு புரிகிறது அல்லவா இந்த கவிதையை படிக்கும்போது. மனிதாபிமானம் மட்டுமல்ல, மிருகங்கள், பறவைகள் இவற்றை பற்றியும் அவர் எழுதியிருக்கும் பல கவிதைகளிலே உள்ளீடாக வெளிப்படும் உயிர்களிடத்தில் அன்பு வேண்டும் என்ற மகாகவி பாரதியின் உணர்வுகளை நினைவுபடுத்தும் கவிதைகளின் சில வரிகள். குருவிகள் என்ற ஒரு கவிதை. குருவி சாது, அதற்கு தெரியாது புறாவின் சாமர்த்தியம். நீண்ட காலமாய் குருவியை தேடிக்கொண்டிருக்கின்றேன், ஆனால் என்றோ குருவிகளை பார்த்த ஞாபகம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கவிதையை படிக்கும்போது அப்பாவி குருவிகளும் அடாவடி புறாக்களும் மட்டுமா ஞாபகம் வருகின்றன? அவற்றை பிரதிபலிக்கும் அப்பாவி மனிதர்களும் அடாவடி மனிதர்களும் ஞாபகம் வரத்தானே செய்கிறார்கள். கவிஞன் சாதாரணமாக வெளிப்படுத்தும் பல கருத்துக்களில் உள்ளீடாக உயர்ந்த கருத்துக்கள் பல வாசகர்களுக்கு வெளிப்படுவது இயல்புதானே. இதைத்தான் ரைட்டர்ஸ் வியூ, ரீடர்ஸ் வியூ என்று வகைப்படுத்தி சொல்கிறார்களோ ஆராய்ச்சியாளர்கள். இதைத்தான் அழகியசிங்கரும் தனது கடவுளுக்கு சமம் என்ற கவிதையிலே இவ்வாறு குறிப்பிடுகிறார். கவிதை எழுதுபவர்கள் கடவுளுக்கு சமம், ஆனால் கவிதை எழுதுபவருக்கு தெரியாது என்று குறிப்பிடுகிறார். கிருஷ்ணனை பற்றி ஒரு கவிதை. நமது திருப்பூர் கிருஷ்ணன் ஐயா வந்திருக்கிறார்கள். இது அந்த கிருஷ்ணனை பற்றிய கவிதை. கிருஷ்ணாவை பற்றி எழுநூறு பக்க புத்தகம் வைத்திருக்கிறேன். எழுநூறு பக்கத்திற்கு என்ன எழுதியிருப்பார்? யோசனையில் புத்தகத்தை படிக்கவில்லை. கிருஷ்ணருடைய பகவத்கீதை ஒன்றே போதும் நம் மனம் ஒன்று ஒன்றுவதற்கு. எப்போதும் எனக்கு கிருஷ்ணனை பிடிக்கும். அந்த கிருஷ்ணனையும் பிடிக்கிறது அவருக்கு. திருப்பூர் கிருஷ்ணன் சாரையும் பிடித்திருப்பதால் தான் அவரை நமது புத்தக வெளியீட்டு விழாவுக்கு அழைத்திருக்கிறார். ஸோ இதில் இந்த கிருஷ்ணன் அந்த கிருஷ்ணனும் உண்டு, இந்த கிருஷ்ணனும் உண்டு என்று முடிகிறது அந்த கவிதை.
சுருங்கச் சொல்லி விளங்கச் செய்கின்ற புதுக்கவிதை உலகில் பிச்சமூர்த்தி நா பிச்சமூர்த்தி ஐயா அவர்கள் காட்டிய பாதையிலே பயணம் செய்கின்ற அழகிய சிங்கரின் இயல்பு மிகவும் அழகாக வெளிப்படுகின்ற கவிதை இது. அதேபோல் கடவுள் பாதி மிருகம் பாதி சேர்ந்து செய்த கலவை மனிதன் என்பதற்கு உதாரணமாக அழகிய சிங்கரின் மிருகம் கவிதை ஒன்று. ஒன்றே ஒன்றுதான் எனக்கு மிருகங்களிடம் பிடிப்பதில்லை. என் வீட்டு கார் ஷெட்டில் பாத்ரூம் போவதுதான். அவற்றை பார்த்தவுடன் நான் கத்திக்கொண்டு துரத்துகிறேன், புலி போல் பாய்கிறேன். அவை தலையில் அடித்துக் கொண்டு சொல்கின்றன, மிருகம் மிருகம் என்று. அன்றாட நிகழ்வுகளை கூர்ந்து கவனித்து வெளிப்படும் அற்புத கவிதை அல்லவா இது? அழகிய சிங்கரின் தனி பாணியே இதுதானே. காதல் கவிதைகளே வேண்டாம் என்று சொல்லுகின்ற அழகிய சிங்கரின் காதல் கவிதைகள் அடுத்து. பொதுவாக கவிஞர்களின் எழுத்திலே பார்த்தது, பட்டது, படித்தது எல்லாம் பளிச்சிடும். எல்லாமே பட்டது என்று தவறாக நினைத்து விட வேண்டாம். அவர் பார்த்த பல விஷயங்களையுமே அவர் இவ்வாறு நகைச்சுவையாக குறிப்பிடுகிறார் என்றே எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றபடி அழகியசிங்கர் கோபக்காரர் என்பது பலருக்கு தெரியும், கவனம். கண்ணடித்தேன் என்ற கவிதை. பக்கத்து வீட்டு பெண்ணை பார்த்து தெரியாமல் கண்ணடித்தேன். என்னை முறைத்து பார்த்தார். என் வயதை நான் கவனிக்கவில்லை. இருந்தும் தன் முயற்சியில் சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்யன் போல் அடுத்த காதல் கவிதையில் இப்படி எழுதி பார்க்கிறார். பேருந்து நிறுத்தம். பதினெட்டுக்கே பேருந்து நிறுத்தத்தில் நின்று கொண்டிருந்தேன். பேருந்து இன்னும் வரவில்லை. அங்கே நின்றிருந்த பெண்ணை பார்த்தேன். எங்கோ பார்த்திருக்கிறேன் என்று மனம் சொல்லியது. அவளையே உற்று பார்த்தேன். அவள் திடீரென்று என் பக்கத்தில் வந்து நின்று I love you என்றாள். இந்த கவிதையை படித்ததும் ஆசை ஆசை அப்பளம் தோசை என்று சொல்ல தோன்றுகிறது அல்லவா? இருந்தாலும் இந்த பதினெட்டு கே பேருந்து நிறுத்தம் எங்கே இருக்கிறது என்றும் அவரிடம் கேட்கச் சொல்கிறது மனம். அது நமது வயது கோளாறு, தள்ளாத வயது கோளாறு, எதையுமே தள்ளாத வயது கோளாறு. இப்போது வெளிவந்த நவீன விருட்சம் நூற்றி இருபத்தெட்டாவது இதழில் வந்த கவிதை ஒன்றும் இந்த புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. வழக்கம் போல் தன்னிரக்கம் கலந்து இருந்தாலும் அதில் ஒரு அழகு உணர்ச்சியும் வெளிப்படுகிறது. ஒரு பூ. என் வீட்டில் வளர்ந்த செடியில் ஒரு பூ பூத்தது. அதை பார்த்து பரவசமடைந்தேன். அதை என் காதலிக்கு கொடுக்க நினைத்தேன். ஆனால் இப்போது காதலியை எங்கே கண்டுபிடிப்பது? அதனால் பூவை செடியிலேயே விட்டுவிட்டேன் என்கிறார். நான் சொல்கிறேன், காதலியை கண்டுபிடிக்க மறுபடியும் நீங்கள் பதினெட்டு கே பஸ் நிறுத்தமே போகலாமே.
Thanks for the clue sir. ஆரம்பகால நண்பன் என்ற முறையில் நான் சொல்வதற்கு அவர் கோபித்துக் கொள்ள மாட்டார் என்று தெரிந்ததால் தான் இப்படியெல்லாம் சொல்லிவிட்டேன். அவர் எழுதியுள்ள அவர் கவிதைகளையே வைத்து. மற்றபடி அழகியசிங்கர் ஒரு கோபக்காரர் என்பது எல்லோருக்கும் தெரியும். கவனம். இறுதியாக ஒரு கவிதை இன்னும் சில தினங்களில் ஆரம்பிக்கப் போகும் புத்தக கண்காட்சி பற்றியது. புத்தக காட்சி. புத்தக காட்சியில் நானும் இருக்கிறேன், நீங்களும் வருகிறீர்கள். நான் இருக்கும்போது நீங்கள் வருவதில்லை, நீங்கள் வரும்போது நான் இருப்பதில்லை. ஆனால் புத்தகம் எப்போதும் இருக்கும் என்று முடிக்கிறார். இந்த கவிதையின் கடைசி வரி புத்தகம் எப்போதும் இருக்கும் என்ற வரி இந்த கவிதையை ஏதோ ஒரு பரிமாணத்திற்கு எடுத்துச் செல்கிறது அல்லவா? இப்படி ஒவ்வொரு கவிதையிலுமே உள்ளடங்கி இருக்கும் உணர்வுகளையும் அந்த உருக்கங்களையும் அந்த உருவகங்களையும் நாம் உணர்ந்து படித்து ரசிக்க வேண்டும். அழகியசிங்கர் அவர்களே, இந்த முறை உங்களிடம் முன்கூட்டியே தகவல் சொல்லிவிட்டு புத்தக காட்சி வருகிறோம். நவீன விருட்சம் ஸ்டாலில் புத்தகங்கள் வாங்குகிறோம். உங்களது வாட்ஸ்அப் குழுக்கள் மூலமும் நவீன விருட்சம் தினசரி, நவீன விருட்சம் காலாண்டு, உங்கள் விருட்சம் பதிப்பு வெளியீடுகள் இவற்றின் மூலம் நீங்கள் ஆற்றி வரும் இலக்கிய பணிக்கும் பல படைப்பாளிகளை வளர்த்துவிடும் உங்கள் இலக்கிய சேவைக்கும் எனது நன்றி கலந்த வணக்கங்கள். புத்தகங்களும் புது கவிதைகளுமே உலகமாக வாழும் உங்கள் புகழ் உலகமெங்கும் பரவட்டும் என்று வாழ்த்துகிறோம். வெளியே மழை நின்றுவிட்டது என்ற இந்த அழகிய சிங்கரின் கவிதை புத்தகத்தை வாங்கி நூறு கவிதைகளையும் படித்து உணர்ந்து ரசித்து பாராட்டுவோம். இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி என் மதிப்புரையை முடிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.